இந்த வீடியோவை பெருமையுடன் வழங்குபவர்கள் ஆத்மா குதிரை கலப்பு தீவனம். தமிழகம் எங்கும் லாரி சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தேவையெனில் நமது தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது தற்போது விற்பனைக்கு இருக்கக்கூடிய பெண் குதிரை குட்டிங்க தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க குட்டிங்க பார்த்திங்கன்னா சகப்பில் சட்டை குட்டி ஒன்று, கருப்பில் சட்டை குட்டி ஒன்று. கருப்பு சட்டை குட்டி பத்து மாத குட்டி, சிகப்பு சட்டை குட்டி பார்த்திங்கன்னா பதினோரு மாத குட்டி. ரெண்டும் வந்து நம்ம தற்போது கொண்டு வந்த லாட்டில் மிச்சம் இருக்கக்கூடிய குதிரைகள். மொத்தம் ஐந்து குதிரைகள் எடுத்துகிட்டு வந்தோம். வர்ற வழியிலேயே பார்த்திங்கன்னா நம்ம சமன் குதிரையை வந்து நம்மளுடைய நண்பருக்கு இறக்கிட்டோம். அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆறாவது குதிரை அந்த குதிரை. இது வரைக்கும் ஐந்து குதிரைகள் நம்மள்ட்ட எடுத்திருக்காரு. எல்லாமே தொழிலில் இருக்கக்கூடிய குதிரைகளாக அவர் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு குதிரை, கருப்பு போனியும் நொக்குரால போனி டைப்பில் இருக்கக்கூடிய நாட்டு குதிரை ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஆல்ரெடி ஆறு குதிரைகள் எடுத்த நபருக்கு தான் கொடுத்துருக்கோம். இது நம்ம அவர் கொடுக்கக்கூடிய ஏழு எட்டு எட்டு குதிரைகள் அவர்கிட்ட நம்மளுடைய குதிரையை கொடுத்துருக்கோம். இது மாதிரி தரமான குதிரைகளை நம்மள்ட்ட தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளும் அந்த குதிரை கொடுக்குற இடத்துல அந்த குதிரையை நல்லா வச்சுப்பாங்களாங்கிறத பார்த்துட்டு தான் அவங்களுக்கு நம்ம வந்து குதிரை இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஸோ குதிரைக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கான தீவன செலவு மட்டும் இல்லாமல் குதிரையை பற்றின ஒரு அறிவு அவங்க வந்து வளர்த்துக்கணும். அவங்க வந்து குதிரை எல்லாத்துக்கும் நம்ம குதிரை கொடுக்குறதில்ல. முதல்ல ஒரு நாள் அடிப்படை பயிற்சியாச்சும் அவங்க அட்டன் பண்ணி அந்த அடிப்படையாக குதிரைன்னா என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அப்புறம் வாங்குறவங்களுக்கு மட்டுமே நம்ம வந்து குதிரைகள் வந்து கொடுக்குறோம். எதனாலன்னா இது வந்து ஒரு வியாபார நோக்கத்தில் நம்ம பண்ணுறது கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாட்டு குதிரைகளை காப்போம், நல்ல தரமான குதிரைகளை நம்ம தமிழகத்தில் மீட்டெடுப்போங்கிற நோக்கத்தோடு நம்ம செயல்பட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம இவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ ஆயிரம் கிலோமீட்ரு பயணப்பட்டு நல்ல நல்ல குதிரைகளை கொண்டு வந்து நல்ல நபர்களுக்கு கொடுக்கணுங்கிற நோக்கம் தான் நம்மளோட நோக்கம். நன்றி, வணக்கம்.